ஓசூர் ஜூஜுவாடியில் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அன்னதான நிகழ்ச்சி. தமிழகம் முழுவதும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கட்சியின் தொண்டர்கள் ஆங்கேங்கேயே கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட அசோக் லேலண்ட் எதிரில் உள்ள ஜூஜுவாடி பகுதியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட தொண்டரணி செயலாளர் டி முனியப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு தேமுதிக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட மாநகர மாவட்ட கழக செயலாளர் ராமசாமி ரெட்டி மற்றும் பாஜக சிவசேனன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கு சேலைகள் வேஷ்டிகளும் வழங்கி இதில் சுமார் ஆயிரம் பேருக்கு அன்னதான நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஜூஜுவாடி கிளை உறுப்பினர்கள் குமார், சேகர், சந்திரசேகர், சத்யராஜ், தனசேகர், கோவிந்தராஜ், ராஜா, அன்பு, சந்திரசேகர் மேஸ்திரி, welder Sekar, Saravanan, S R S Murugan, Maniraja, Idhayam, Karthik, Akash ஆகியோர் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னதாக செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் சரவணன், பொருளாளர் அறிவழகன், செயற்குழு உறுப்பினர் வாசுதேவன், துணை செயலாளர் எம் எம் வெங்கடேஷ், ராஜசேகர், வடிவேல், ஈஸ்வரன், பொன்னரசு, குமார், ராஜா, நாகராஜ், மாரிதாஸ், ஒன்றிய செயலாளர்கள் கன்றாயன், அப்பையா, சிவகுமார், வரதராஜ், சுரேஷ், கிருஷ்ணன், தசரதன், மாருதி, அக்பர், பாலசுப்ரமணியன், முருகானந்தம் மற்றும் தேமுதிகவின் நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அன்னதானம், அன்னதானம்னா கேப்டன் எ- எல்லாருக்குமே தெரியும். கேப்டன் என்ன அன்னதானம், அன்னதானம்னா கேப்டன். எத்தனோ எத்தனோ பேர் வந்திருக்காங்க அரசியலுக்கு, சினிமாவும் சரி அரசியலும் சரி. இருந்தாலும் ஏற்கனவே கேப்டன் ஏழை மக்களுக்கும் மறுபடி சினிமா துறை கூட கேப்டன் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அன்னதானம் மெயின் அன்னதானம். இங்கிருந்து நம்ம எல்லாமே சென்னைக்கு போகணுன்னா சாப்பாடு கிடைக்குதுன்னா அது வந்து கேப்டனோட இடம்தான்.
இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே அப்படியே தான். இப்போ கூட போகலாம் நீங்கள் கேப்டன் ஆலயத்துக்கு. அஞ்சாயிரம் பேர்ல பத்தாயிரம் பேருக்கு உணவு கொடுக்குறாங்க. ஏன்னா கேப்டன் ஏதோ ஒரு டைமில் ஆரம்பித்தார் அந்த இது அன்னதானன்றது இப்போ கூட அப்படியே போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டில் கூட அங்கங்கே இன்னைக்கும் நாளைக்கும் நாளான்னைக்கு கூட இந்த மாதம் ஃபுல்லாக அன்னதானம் நடக்குது. இதில் வந்து இன்னைக்கு ஒரு இடம் அ, ப- பிஸ்மில்லா நகரில் ரொம்ப அருமையாக செஞ்சுருந்தார் தம்பி இவர். இந்த இடத்துல ஆறுமுகம், இந்த இடத்துல வந்து பழைய ஆளுங்க ரொம்ப வருஷமாக, நான் இருபது வருஷமாக பார்க்குறவங்கள சங்கர் அவங்களெல்லாம், இது ரொம்ப கோவிந்தராஜ் இவங்கெல்லாம், முனியப்பன் கூட இதில் இந்த வாட்டி ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி வருஷம் வருஷம் நீங்கள் செய்யணுன்ட்டு நான் வேண்டிக்கிறேன் உங்களை. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.